இன்னைக்கு நம்ம வந்து சரோஜாதேவி காலத்து சோப்பு டப்பாக்கள் இதை பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னால நாங்கள் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிற அதே நேரத்தில் பாட்டு புத்தகம் சம்பந்தமா ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தோம். அதுல வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் நாங்கள் ரீட் பண்ணிட்டே இருக்கோம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு வந்து புது புது பொருட்களை தேடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேகத்தை கொடுக்குது. உங்களுடைய அனைத்து கமெண்ட்ஸ்க்கும் நன்றி. நீங்க பாக்குறது வந்து பித்தளையில செய்த சோப்பு டப்பா. இந்த மாதிரி சோப்பு டப்பாக்களை வந்து அலுமினியத்தில் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு சோப்பு டப்பா. சோப்பு டப்பா வந்து பேக்லைட்னு ஒரு மெட்டீரியல் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு வகையான பிளாஸ்டிக் மெட்டீரியல். இதனுடைய வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 60 வருஷம் தாராளம் இருக்கும். அப்புறம் நீங்க பாக்குறது வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் சோப்பு டப்பாக்கள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் உள்ளது. பிளாஸ்டிக்னா இப்போ உள்ளது கிடையாது. ஸோ அந்த காலத்துல உள்ள பிளாஸ்டிக், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு பிளாஸ்டிக். இப்போ நீங்க பாக்குறது வந்து பிளாஸ்டிக் மாதிரி தான். இது வந்து ஒரு ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு மெட்டீரியல். இது வந்து செல்லுலாய்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து குறைந்தபட்சம் ஒரு 70 வருஷத்துக்கு முன்னால உள்ள ஒரு சோப் கேஸ். இன்னைக்குமே பாருங்க, அந்த கலர் வந்து பிரைட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி சோப் கேஸுகளை எல்லாருமே பயன்படுத்திருப்பீங்க. இது போல மேலும் பல பொருட்களை வச்சு நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம். மிக்க நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.